மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
MaayanMayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். MaayanMayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவர்களாலும் தொடர்ந்து பேசி வருகிறேன். அந்த வகையில் எல்லாமல்ல என் தாய் பிரத்யகிரா விஷ்ணுமாயனுடைய ஆசை இந்த சோழி பிரசனம் பார்க்கின்ற சிம்மராசியில் இருக்கக்கூடிய மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம் அனைவருக்கும் கிடைக்கணும்னு என் தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுறேன். அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு மனிதனுடைய வாழ்வில் எத்தனையும் வேதனைகளும் துன்பங்களும் துயரங்களும் நம்மை தொடர்ந்து துரத்தினாலும் கூட ஏதோ ஒரு விதத்தில் நம்ம ஏதோ ஒரு சக்தி காப்பாற்றும் என்ற ஒரு நம்பிக்கை. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த மனம் இறைவனாகிய தெய்வ சக்தியை நாடுகின்றது. அந்த இறைவன் வகுத்த சோழி பிரசனம் என்று சொல்லக்கூடிய அந்த ஜோதிடத்தை நம்புகின்றது. அந்த வகையில் பார்க்கும்பொழுது எத்தனை வேதனைகளை சந்தித்து விட்டோம், எத்தனை நதிகளில் நீராடிட்டு விட்டோம், எத்தனை ஆலய கதவுகளை தட்டிவிட்டோம், பிரச்சனை தீர்ந்ததா? தீர்வதற்கான ஒரு நம்பிக்கை தாங்க வாழ்க்கை ஜோதிடம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது தொடர்ந்து மாயன் மயனில் உங்கள் நலன் பொருட்டே பேசுகிறேன். MaayanMayam இதை தொடர்ந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுகிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று சொல்வார்கள். எல்லா கிரகங்களுமே பலம் வாய்ந்ததான் என்னுடைய அனுபவத்தில். அதில் பார்த்தீங்கன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் இருவருடைய வக்ர பயிற்சி முக்கியமாக நம்ம பார்க்கப்படுகிறது. இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இவருடைய பார்வை ஒன்றே போதுமே என்பார்கள். இவன் பார்வை பட்டாலே போதுங்க, சகல பாவங்களும் நீங்குவதோடு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனை படிப்படியாக குறைவதை பார்க்கின்றோம். நவ கிரகங்களை இவருடைய பார்வையினுடைய அந்த இருக்குங்களா, அதுக்கு ஈடே கிடையாது. இறைவன் சுபங்க மங்களங்க, இவன் பார்வை தான் நம்முடைய வாழ்வுக்காக இயங்குகின்றோம். அப்படிப்பட்ட இந்த குருவை பொறுத்தவரை வக்ரமாகின்றார், தன் நிலையிலிருந்து பின்னோக்கி நகர்கின்றார். பெரும்பாலும் வக்ர பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசி பின்னோக்கி நகருது. ஆனால் இதில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷத்தில் ரெண்டாம் பாவம், 1 2ஆம் பாவம், அதாவது சுயபாவம் என்று சொல்லக்கூடிய அதற்குள்ளேயே இயங்குகின்ற மாறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு நிலை. எத்தகைய மாற்றத்தை ஏற்படுத்தினா கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நவ கிரகங்கள் அதெல்லாம் ஒரு காலம்னு சொல்லுவாங்க, ஒரு கட்டத்தை நாம் கடந்து வர வேண்டும் என்று சொல்வார்கள். அந்த வகையில் இந்த குரு பகவானுடைய வக்ர பயிற்சியை பார்த்தீங்கன்னா 9/10/2024 முதல் பிப்ரவரி மாதம் 4/2/2024 வரை எத்தகைய மாற்றத்தை ஏற்படுத்தும். குரு வக்ர பயிற்சி மட்டுமே நல்ல மாற்றத்தை தருமானா மற்ற கிரகங்களுடைய இருப்பையும் பார்க்கணும். அந்த வகையில் பார்க்கும்போது சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சுக்கிரனுடைய பயிற்சி, செவ்வாயினுடைய பயிற்சி, இப்படி எல்லாம் அடுக்கிக் கொண்டே போனாலும் கூட கவலையே படாது. எந்த பயிற்சியினுடைய பாதிப்புகள் இது காக்கின்ற ஒரு கவசம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த குரு வக்ர பயிற்சி. 119 நாட்கள் நம் வாழ்வை நல்ல முறையில் மன ரீதியாக உடல் ரீதியாக அமைத்துக் கொள்வது எப்படி என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் 4, 7, அதாவது சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் 5, 8க்கு உடையவர்னு சொல்வாங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் 5, 8க்கு உடையவர் என்று சொல்லக்கூடிய அந்த குரு வக்ர பயிற்சி எவ்வாறு இருக்கும் பார்ப்போம். ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த குரு அதாவது பொன் வைக்கும் இடத்தில் பூ வைப்பது என்பது போல பால், அதாவது பழம் நழுவி பாலில் விழுந்ததுன்னு சொல்லுவாங்க. ஒரு அருமையான சந்தர்ப்பம் தான் இந்த குருவினுடைய வக்ர பயிற்சி சிம்மராசி. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா அவர் அமர்கின்ற இடம் என்ன இடம் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம் தொழில் பாவத்தில். எத்தனை தொழிலில் போராட்டம், நிம்மதியில்லாத ஒரு வாழ்வு, தொழிலில் சந்தித்து வந்த பிரச்சனைகளுக்கும் சிக்கலுக்கும் இடையில என்னெல்லாம் கலங்கியவர்கள் அல்லவா, கவலையே பட வேண்டாம். தொழிலில் இருந்து வந்த இடர்பாடுகள், தொழில் என்பது அது சொந்த தொழிலாக இருக்கலாம், இல்லை அரசு சார்ந்த தொழிலாக இருக்கலாம். எந்த தொழில் செய்து வந்தாலும் அந்த தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைப்பது. கடுமையாக அறிவும் திறமையும் இருந்து கூட நம்மை விட சிலரெல்லாம் முன்னோக்கி போகின்றார்களே, நாம் இன்றைய இடத்துல தான் தங்கிட்டு இருக்கோமே என்று கவலைப்பட்டவங்க வாழ்க்கையில் தொழில் ஒரு நல்ல முன்னேற்றம். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த குரு பகவானுடைய வக்ர பயிற்சி மட்டுமல்ல, செவ்வாயும் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருப்பதனால அரசு துறை சார்ந்த ஒரு நல்ல வேலைக்கு முயற்சி பண்ணுகிற ஒரு தருணமும் இதுதான். அரசு துறையில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறைவதோடு அரசு துறையில் ஒரு நல்ல ஆதாயம் பெறுவதோடு நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் தொழிலில் பெறுவீர்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல சந்தர்ப்பம் என்றே சொல்வேன். சிலருக்கெல்லாம் வேலை அமைந்தும் அதில் நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை, நிம்மதியான ஒரு தருணத்தையும் ஒரு நல்ல வேலை அமைவதற்கும் கடுமையாக அந்த வேலையில் போராடியவர்கள், அதாவது போராட்டம்னா மன ரீதியாக உடல் ரீதியாக கண்ணுக்கு தெரியாத சத்துருக்களால் கடுமையான பிரச்சனைகளை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கைக்கு நிம்மதி தருகின்ற ஒரு தருணம் இந்த குரு வக்ர பயிற்சி. காரணம், குரு பகவானை பொறுத்த வரைக்கும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் 10ல் குரு தொழில் பாவத்தில் அமைகின்றார். அதே நேரத்தில் அவருடைய பார்வையை பார்க்கணும். இதைத்தான் இந்த குரு வக்ர பயிற்சி சொல்ல போகிறேன். அவர் பார்க்கின்ற அந்த 3 பார்வை சிம்மத்தில் எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவானுடைய 5ஆம் பார்வை 2ஆம் வீடு தனபாவத்தை பார்க்கின்றார். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு முட்டு தங்கம் கூட இல்லையே, நம்முடைய வாழ்வில் சேமிப்பு என்பதே இல்லையே, ஒரு அடி மண் கூட இடையில்லையே, மண் பெண் பொன் மூன்றும் சிறப்பாக அமையவில்லையே என்று கலங்கியிருக்கலாம். அருமையான ஒரு சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்பைத்தான் குரு பகவான் தருகின்றார். குரு பகவானுடைய இந்த 5ஆம் பார்வை 2ஆம் வீடு தனபாவத்தில் பருவதனால தன ரீதியாக, தனம் என்றாலே பணம் மட்டும், பொன் மட்டுமல்ல, பணம் தான். வாழ்க்கையில் ஒரு நல்ல சேமிப்பு, பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம், தொழிலை நடத்துவதில் இருந்து வந்த போராட்டத்திலிருந்து ஒரு விடுதலை, நிம்மதியான ஒரு வாழ்வு. அதாவது பணம் இல்லைன்னா கதவை சாத்துங்கிற ஒரு நிலை தானே. பணம் இல்லை என்றால் உறவுகள் எல்லாம் நம்ம விட்டு நகர்கின்ற ஒரு சந்தர்ப்பம் தானே. கவலையே பட வேண்டாம், பிரிந்தவர் ஒன்று சேர்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு செல்வ செழிப்போடு ஒரு நிம்மதியான ஒரு தருணம், யார்கிட்டையும் கையேந்தாத ஒரு நிலை இந்த காலகட்டத்தில் சிம்மராசியில் குரு பகவானுடைய 5ஆம் பார்வை 2ஆம் வீட்டில் படுவதனால தனபாவம் என்று சொல்லக்கூடிய அந்த இடம் அற்புதமாக அமைகிறது. கவலையே பட வேண்டாம். அதே நேரத்தில் குரு பகவானுடைய 7ஆம் பார்வை, அந்த குரு பகவானுடைய 7ஆம் பார்வையை பொறுத்த வரைக்கும் 4ஆம் வீடு என்பது வித்தை பாவம் என்று சொல்வார்கள். வித்தை என்பது படிப்பு, அந்த அறிவு, அந்த ஞானம், அந்த தொழில். ஒரு தொழிலை செய்கிறீங்க, அதில் இருந்து வந்த குறைபாடுகளாக இருக்கட்டும், போராட்டங்களாக இருந்தாகட்டும், அதில் நல்ல முன்னேற்றம் பெறுவீர்கள். அது மட்டும் கிடையாதுங்க, புதனும் சேர்ந்து இருப்பதனால இதுவரை வித்தை என்று சொல்கிற தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை பெறுவீர்கள். குழந்தையினுடைய படிப்பு ஏனோ தானோ இருந்து வந்து அவங்களோட மனோநிலையிலிருந்து வந்த மாற்றங்கள் மாதிரி பிள்ளைகளுடைய படிப்புன்னு கவனம் செலுத்துவாங்க. அதே நேரத்தில் அறிவு கூர்மை என்று சொல்லக்கூடிய மனோதைரியம் என்று மனோதைரியத்தை இழந்து கலங்கி உங்கள் வாழ்க்கையில் மனோதைரியத்தை இதுவும் பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். மூன்று சிறப்பான ஒரு காலத்தை இந்த வித்தை, அந்த 4ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய வித்தையில் குரு பகவான் பார்வை என்ன அற்புதங்க. ஒரு மனிதனுடைய இந்த பார்வை தாங்க. இந்த பார்வை எதில் பதிய வேண்டும்? இந்த குரு பகவானுடைய இந்த 7ஆம் பார்வை 4ஆம் வீடு வித்தை பாவத்தில் பதிவதனால தொட்டதெல்லாம் துலங்கும். இதுவரை ஆண்களாயினும் பெண்களாயினும் தொழில் ஒரு முன்னேற்றம் இல்லையே, உங்கள் திறமை வெளிப்படுத்தப்படவில்லையே, உங்கள் திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கவில்லையே என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம் பெறும். குறிப்பாக பிள்ளைகள் விஷயத்தில் மனம் கலங்கிய உங்கள் வாழ்க்கையில் பிள்ளைகள் விஷயத்தில் ஒரு சந்தோஷமான செய்தி, ஒரு நிம்மதியான வாழ்க்கை, பிள்ளைகளுடைய கலைகளும் அறிவும் வெளிப்படுகின்றது இல்லை. எத்தனை துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும் கூட ஒரு மனிதன் எதை இழந்தாலும் சரி மனோ தைரியத்தை இழக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இந்த சனி பகவானுடைய கடுமையான பாதிப்புகள் இருந்தாலும் கூட குருவினுடைய 7ஆம் பார்வை 4ஆம் வீடு வித்தை பாவத்தில் பதிவதனால தொட்டது துலங்கும். இதுவரை மறைமுக எதிரிகள் என்று சொல்வார்கள். அந்த மறைமுக எதிரிகளை என்னுடைய அனுபவத்தில் என்ன சொல்லுவேன், மன ரீதியாக உடல் ரீதியாக அந்த சத்துருக்கள் என்று சொல்லக்கூடிய உங்கள் வெற்றிக்கும் உங்கள் வாழ்க்கைக்கும் தடையாக இருந்த அந்த நிலை மாறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு நிலை தான். அதே நேரத்தில் குரு பகவானுடைய 9ஆம் பார்வையும் 6ஆம் வீடு வேலை பாவத்தில் பண்ணுவதனால நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அந்த வேலை சிறப்பாக அமையும். வேலையை அடைவதற்கு அந்த வேலையை சந்தித்து வந்த போராட்டங்களுக்கு ஒரு விடுதலை பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். நான் திரும்ப திரும்ப ஒன்று சொல்கின்றேன், இந்த குரு பகவான் வக்ர பயிற்சி ஒரு நல்ல மாற்றத்தை தரப்போகின்றது. பொன் வைக்கும் இடத்தில் பூ வைக்கக்கூடிய இந்த சனி பகவான் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 5, 7, 9 அற்புதமான அவருடைய பார்வை இந்த 3 இடங்களை படுங்க. சிம்மராசி பொறுத்தவரை 10, 2 4, 6ஆம் வீடுகளை பதிகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம், அருமையான சந்தர்ப்பம். அதில் மேல் மூனையாக கலங்கி உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு தெளிவான முடிவு, ஒரு நிம்மதியான ஒரு காலகட்டம். கடந்த கால கசப்புகளை எல்லாம் மறந்து எதிர்காலத்தினுடைய பயம் இல்லாமல் நிகழ்காலம் ஒரு நிம்மதியை தருகின்ற, எதிர்காலத்திற்கு ஒரு சேமிப்பை, ஒரு நிம்மதியை தருகின்ற ஒரு காலம். இடம், பொருள் அத்தனையும் மொத்தமாக தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். எதையெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் இழந்தீர்களோ இழந்ததை அத்தனையும் முயற்சி தருகின்ற குருவினுடைய பார்வை, அந்த 5, 7, 9 பார்வை அற்புதமான இடங்களில் பதிவதனால சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நற்காலம் என்றே சொல்லுவேன். அதே நேரம் தெய்வ பலமும் நமக்கு தேவை. என்னை பொறுத்தவரை ஒரு அருமையான சந்தர்ப்பம். தெய்வம் என்ற நவ கிரகங்களில் தட்சிணாமூர்த்தி எல்லோருக்கும் குருவாக இருந்தாலும் கூட நவகிரகங்களுடைய குரு அவர் தாங்க. நவகிரகங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் எனக்கும் மட்டுமல்ல, அனைவருக்கும் அவரே குரு. பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய அந்த குருவின் பார்வை முழுமையாக பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் சன்னிதானம், அந்த இடத்துக்கு சென்று ஒரே ஒரு விளக்கேற்றி ஒரு மஞ்ச வஸ்திரம் சாத்தி வழிபாடு செய்வீர்களானால் குருவினுடைய முழுமையான பார்வை பெற்று நிம்மதியான சந்தோஷமான ஒரு வாழ்வு. குறிப்பாக சொல்ல போனாங்க, இந்த 3 பார்வை 5, 7, 9 அது பார்த்தீங்கன்னா 2, 4, 6ஆம் வீட்டில் பதிவுனால, அவர் பார்வை பதிவுனால கணவன் மனைவி கூடிய உறவுங்க, உறவு 1000 உறவுகள் இருந்து என்ன பலன்? அந்த கணவன் மனைவி உறவு என்கின்ற ஒரு அற்புதமான உறவு அந்திம காலம் வரை துணை வருகின்ற அந்த அதில் இருந்து வந்த குறைபாடுகளும் பிரச்சனைகளும் படிப்படியாக நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு அருமையான பார்வை இந்த குரு வக்ர பயிற்சியில் 119 நாட்களில் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை சிம்மராசிக்கு தருகின்றது.